மாற்றத்தை உங்களில் இருந்து தொடங்குங்கள். ஹெல்மெட் விழிப்புணர்வு பேரணி நிகழ்வில் கல்லூரி மாணவ மாணவிகளிடம் பேசிய எஸ்.பி. ஸ்டாலின். நாகர்கோவில் போக்குவரத்து காவல்துறை சார்பில் NO HELMET NO ENTRY என்ற விழிப்புணர்வு பேரணி நேற்று நடைபெற்றது. பேரணியை எஸ்.பி. ஸ்டாலின் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். கன்னியாகுமரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்டாலின் விபத்தில்லா குமரி மாவட்டம் என்ற குறிக்கோளுடன் மாவட்டத்தின் அனைத்து பள்ளி மற்றும் கல்லூரிகளில் NO HELMET NO ENTRY என்ற போஸ்டர்கள் ஒட்டப்பட்டு போக்குவரத்து காவல்துறை மூலம் விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகிறார். அதன் தொடர்ச்சியாக நாகர்கோவில் போக்குவரத்து காவல்துறை சார்பில் இன்று இளைஞர்கள் மத்தியில் ஹெல்மெட் விழிப்புணர்வை ஏற்படுத்தி சாலை பாதுகாப்பை மேம்படுத்தும் நோக்கில் கோணம் அரசு கலை அறிவியல் கல்லூரி மாணவ மாணவிகள் பங்கேற்ற NO HELMET NO ENTRY என்ற ஹெல்மெட் விழிப்புணர்வு பேரணி நிகழ்வில் மாணவ மாணவிகளிடம் பேசிய எஸ்.பி. ஸ்டாலின், மாவட்டத்தில் ஒரு வருடத்தில் மட்டும் சராசரியாக வாகன விபத்தில் 335 பேர் பலியாகிறார்கள். 60% வாகன விபத்துகள் 18 முதல் 35 வயதிற்குட்பட்டவர்களால் அதிகமாக ஏற்படுகின்றன. சாலைகளில் அதிவேகமாகவும் போக்குவரத்து விதிகளை மீறுவதாலும் பெரும்பாலான விபத்துகள் ஏற்படுகின்றன. நீங்கள் செய்யும் தவறு எதிரில் வருபவரின் குடும்பத்தினருக்கும் பாதிப்பை ஏற்படுத்துகிறது. நீங்கள் காண விரும்பும் மாற்றமாக நீங்கள் தான் இருக்க வேண்டும் என்ற காந்தியடிகளின் கூற்றுக்கேற்ப மாணவர்கள் மாற்றத்தை உங்களிலிருந்து தொடங்க வேண்டும். விபத்து உயிரிழப்புகள் இல்லாத கன்னியாகுமரி என்ற குறிக்கோளை அடைய காவல்துறை எடுக்கும் முயற்சிகளுக்கு பொதுமக்கள் முழு ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும் என எஸ்.பி. ஸ்டாலின் பேசினார். பின்னர் பேரணியை எஸ்.பி. ஸ்டாலின் கொடியசைத்து தொடங்கி வைத்து நிருபர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது அவர் கூறியதாவது:
கல்லூரி மற்றும் பள்ளி மாணவர்களிடையே போக்குவரத்து விதிமுறைகள் குறித்தும் போக்குவரத்தில் நாம் பின்பற்ற வேண்டிய வழிமுறைகள் குறித்தும் போக்குவரத்து காவலர்கள் வந்து தினந்தோறும் கல்லூரி மற்றும் பள்ளிகளுக்கு சென்று ப்ராப்பர் அவேர்னஸ் வீடியோ கண்டக்ட் பண்ணிட்டு வராங்க. இதன் மூலமாக வந்து பள்ளி மாணவர்களிடம் கல்லூரி மாணவர்களிடம் வந்து மிகப்பெரிய தாக்கம் ஏற்பட்டு சமூக பொறுப்புணர்வுடன் செயல்படுவதால் இப்போ சமீப காலங்களில் பார்த்தீங்கன்னா ஃபேட்டல் ஆக்சிடென்ட் வந்து நமக்கு வந்து கணிசமாக குறைந்துள்ளது. இந்த அவேர்னஸ் ப்ரோக்ராம் மூலமாக நிச்சயமாக ஜீரோ ஆக்சிடென்ட் என்ற ஒரு கன்னியாகுமரி மாவட்டத்தை வந்து நம்மளால் உருவாக்க முடியும் என்பதை ஆணித்தரமாக நாங்கள் நம்புகிறோம்.
காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் இருந்து தொடங்கிய பேரணியில் கோணம் அரசு கலைக்கல்லூரி மாணவ மாணவிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு NO HELMET NO ENTRY என்ற விழிப்புணர்வு பதாகைகள் ஏந்தி கோஷங்களை எழுப்பிய வண்ணம் பேரணியாக நடந்து சென்றனர். பேரணியானது நீதிமன்ற சாலை வழியாக ததி மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் நிறைவடைந்தது. பேரணியில் கலந்து கொண்ட கல்லூரி மாணவிகள் ஹெல்மெட் அணிவதன் நன்மைகள் குறித்து கூறுகையில்,
எல்லாருமே வந்து தலைக்கவசம் போட்டு தான் போகணும். அதுவும் ஒரு ஸ்பீடை குறைச்சி போகணும். காலேஜ் 18 வயசுலேருந்து 25 வயசுங்க வரைக்கும் கண்டிப்பாக போடணும். அதனால தான் இன்றைக்கி இந்த பேரணி நடக்கிறது.
எல்லோரும் தலைக்கவசத்தை போடுங்க. No helmet no entry.
College பசங்க வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு ஓட்டக்கூடாது. ஹெல்மெட் போகாமல் அவசரத்தில் குறைவான இதில் வச்சு போகணும். அதனால அவங்க குடும்பத்துக்கும் நிறைய பாதிப்பு ஏற்படுது. அவங்க ஃபேமிலிஸ், அவங்க சுற்றி உள்ள எல்லாருக்குமே பாதிப்பு ஏற்படுது.
எல்லாருமே ஹெல்மெட் போட்டு சேஃபாக ட்ராவல் பண்ணுங்கள். ரொம்ப ஸ்பீடாக போகாதீங்க. நீங்கள் ஸ்பீடாக போனால் இழப்பு எல்லாருமே உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு தான். ஒவ்வொரு அம்மாவும் எவ்வளோ கஷ்டப்படுவாங்கன்னு தெரியும். இப்போ இடையில என் ஃப்ரெண்டு கூட ஆக்சிடெண்ட்டில் இறந்தாங்க ஓவர் ஸ்பீடில் போனதில். அதனால் எல்லாருமே ஸ்பீடை குறைச்சி ஹெல்மெட் போட்டு சேஃபாக போங்க.
அதனால இப்போ இந்த இளைய தலைமுறைகள் அப்படிங்கிறதோடனே வேகமாக இருக்கனால எல்லாருமே நிறைய ஆக்சிடென்ட்ஸ் வந்து ஏற்படுது. அதை வந்து நம்ம குறைக்கணும் அப்படிங்கிறனால நம்மளுடைய இந்த இளைய தலைமுறைகள் தான் வந்து அதை திருப்பி கொண்டு வரணும். அந்த ஆக்சிடென்ட்ஸ்னால நிறைய நம்ம குடும்பத்தும் சரி ஃபினான்ஷியலும் சரி நிறைய அஃபெக்ட் ஆகுறாங்க. அதுலேருந்து நம்ம வந்து தவிர்த்துக்க நம்ம நாமளே பாதுகாத்துக்க இது ஒரு இது. Thank you.
மற்றும் அறிவியல் கல்லூரியினுடைய நாட்டு நலப்பணி திட்டமும் இன்று குமரி மாவட்ட போக்குவரத்து காவல்துறையும் இணைந்து இந்த ஒரு அழகான சாலை விழிப்புணர்வு பேரணியை நடத்தியுள்ளோம். எங்களுடைய மாணவர்களுக்கும் இந்த விழிப்புணர்வு வந்து பெரிய ஒரு நல்ல ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் என்று நம்புகின்றேன். அதே போன்று இந்த பேரணியை கவனித்து கொண்டிருந்த பொதுமக்கள் மற்றும் நம்முடைய பார்வையாளர்கள் அனைவருமே இந்த தகவலை வந்து கண்டிப்பாக பயன்படுத்தி நிச்சயமாக அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் இருசக்கர வாகனத்தில் சென்றாலும் சரி, நான்கு சக்கர வாகனங்களில் சென்றாலும் சரி, சரியான சாலை விதிகளை மதித்து நடந்தார்கள் என்றால் நிச்சயமாக அவர்களுடைய வாழ்க்கையில் எந்தவிதமான பாதிப்பும் ஏற்படுவதற்கு சாத்தியமில்லை என்பதை கூறிக்கொள்கின்றேன். நம்முடைய மாணவர்கள் சரியான ஒரு கிலோமீட்டர் வேகத்தில் வந்தால் அவர்களுடைய வாழ்க்கையில் வந்து அது நிச்சயமாக ஒரு உயிருக்கு பாதுகாப்பான ஒன்றாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன்.